Salem மாவட்டம் வாழப்பாடி அருகே மாணவர்களுக்கு ஆங்கிலத்தில் பேச புதிய கற்பித்தல் முறையை அரசு பள்ளி அறிமுகப்படுத்தி சாதித்துள்ளது.
எந்த ஒரு தலைப்பிலும் தயக்கமின்றி ஆங்கிலத்தில் சரளமாக பேசும் இவர்கள் அரசு பள்ளியின் புதிய கற்பித்தல் முறையால் திறன் பெற்ற மாணவர்கள்.
So it was cute ground that gathered by.
Salem மாவட்டம் வாழப்பாடி அருகே சந்திரபிள்ளை வலசு என்ற கிராமத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில்தான் இந்த புதிய கற்பித்தல் முறை மாணவர்களை மாணிக்கங்களாக்கியுள்ளது. ஆறு, ஏழு, எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆங்கிலத்தில் பேசும் திறமையை வளர்ப்பதற்காக புதிய முயற்சியை ஆங்கில ஆசிரியர் சிவக்குமார் மேற்கொண்டுள்ளார். முதலில் பல்வேறு நிகழ்வு, செயல்கள், தன்மைகளை குறிக்கிற வார்த்தைகளை மாணவர்கள் கற்றுக்கொள்ளும் விதமாக வகுப்பறையின் சுவற்றில் ஏராளமான படங்களை அமைத்துள்ளார். பின்னர் இலக்கணம் இல்லாமல் வினை சொற்களையும் அதற்கான தமிழ் அர்த்தங்களையும் ஆசிரியர் சிவக்குமார் கற்றுத்தருகிறார். ஆங்கிலம் பேச பயிற்சி எடுத்து வரும் மாணவர்கள் அனைவரும் தற்போது எந்த ஒரு தலைப்பை கொடுத்தாலும் அதை பற்றி ஆங்கிலத்தில் தடுமாற்றம் இல்லாமல் பேசுகின்றனர்.
Sir, give one work, we, we do one work.
Which is sir uh, gave work?
English sir gave one work, we do, yes.
I
We do this, that work, then we explain many incidents and we can, we, we explain school, playground, teachers, students.
describing.
இப்பள்ளியில் எட்டாம் வகுப்பில் படிக்கும் தனுஷ்குமார் ஆங்கில ஆசிரியர் கொடுத்த தன்னம்பிக்கையும் சுலபமான கற்பித்தல் முறையும் தங்களுக்குள் இருந்த பயத்தை போக்கியுள்ளதாக தெரிவித்தார்.
அப்புறம் எட்டாவது வந்தேன். சாரு ஒரு புக்கு கொடுத்தாங்க. அந்த புக்கில் நிறைய வார்த்தைலாம் இருந்துச்சு. அந்த வார்த்தையை உச்சரிக்கும் போது நல்ல சிந்தனை வந்துச்சு, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்துச்சு. எனக்கே நல்ல பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா நான் நல்லா இவ்வளோ அளவுக்கு இங்கிலீஷ் பேசுவேன், நல்லா சூப்பராக இங்கிலீஷ் பேசுவேன்னு இவ்வளோ அளவுக்கு தெளிவு வந்துச்சு. அதனால தான் நான் இங்கிலீஷ் பேசினேன். இங்கிலீஷ் சார் மட்டும் இல்லைன்னா என்னால் இங்கிலீஷே பேசியிருக்க முடியாது. காலம் பூரா நான் தமிழில் தான் பேசியிருப்பேன்.
எந்த மொழியையும் எளிதாக கற்றுக் கொடுத்தால் மாணவர்கள் கற்றுக்கொள்வார்கள் என்கிறார் ஆங்கில ஆசிரியர் சிவக்குமார்.
கிராமரே இல்லாமல் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண வைக்கும்பொழுது என்ன ஆகுன்னா, முதல்ல லாங்குவேஜ் அவங்க கைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் கிராமரில் வந்து அவங்கள அந்த விஷயங்களை வந்து சரி பண்ணிட்டு போயிடுவாங்க சார். ஸோ இந்த கன்சியூமிங் பார்ட்டில் ஒரு ஆறுநூறு வார்த்தைகளை அவங்க கையில் ஃபஸ்ட்டு நாலு மாதத்தில் கொடுத்துட்டு இந்த மெத்தட் மூலிமா ட்ரைவப் டெக்னிக், சோசியல் லிங்குவிஸ்டிக் அப்ரோச்ன்ற முறையில் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து ஆக்டிவிட்டீஸ் தான் கொடுத்துருக்காங்க சார். அதில் வந்து எலிமெண்ட்ரி காக்னிட்டிவ் ஆக்டிவிட்டீஸ்னு சொல்லுவாங்க. இந்த பத்து ஆக்டிவிட்டீஸை கொடுக்கும் பொழுது ஒரு லாங்குவேஜை எப்படி வந்து டெவலப் பண்ணிக்கிறது, எப்படி கம்யூனிகேட் பண்ணுறதுங்கிற விஷயங்கள் எல்லாம் அந்த பத்து ஆக்டிவிட்டீஸில் வந்துடும்.
அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு மொழி பிரச்சனை எதிர்காலத்தில் இருக்கக்கூடாது என்பதே தனது எண்ணம் என்றும் ஆசிரியர் சிவக்குமார் குறிப்பிட்டார். இவரின் முயற்சிக்கு பெற்றோர் மட்டுமின்றி பொதுமக்களும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.